நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வாட்டாளிம கட்சியின் வெற்றி வேட்பாளர் படித்தவர் பண்புள்ளவர் ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலே பிறந்தவர் அடிப்படையிலே ஒரு எழுத்தாளர் ஒரு சிந்தனையாளர் தொலைநோக்கு பார்வை உள்ளவர் உலக மேடைகளில் கலந்து கொண்டு பெண்களுடைய பாதுகாப்பு பெண் உரிமைக்காக குரல் கொடுத்து அவர்களுடைய உரிமைகளை மீட்டு தந்தவர் ஒரு பாரம்பரிய குடும்ப குடும்பத்திலே பிறந்த நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆர்வம் அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கொள்கிறேன் தேர்தல் பிரச்சாரத்தை வெற்றியோடு வீரத்தோடு வெற்றி நிச்சயம் என்ற என் தலைவர்களும் கவோதரங்களே அண்ணன்மார்களே தாய்மார்களை பெரியோர்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான நம்முடைய இனமான காவலர் சம்புமுடி போராளி மருத்துவர் ஐயாவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் இந்த மேடைக்கு வர இருக்கின்றார்கள் இந்த தேர்தல் நமக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தேர்தல் மாபெரும் இந்த தேர்தல் பிரச்சாரம் இங்கே தர்மபுரி நகரில் நடந்து கொண்டிருக்கிறது இதே இடத்தில்தான் ஒரு சில நாட்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தினார் இதே இடத்தில்தான் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை நடத்தினார் அந்த பிரச்சாரத்தின் வந்த கூட்டம் அது கூட்டிய கூட்டம் இந்த கூட்டம் கூட்டம் இது வந்த வந்த காரணம் தர்மபுரி மாவட்டம் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து விட்டார்கள் இந்த தேர்தலில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வோம் என்ற ஒரு முடிவு இந்த மாவட்டம் முழுவதும் எடுத்துவிட்டார்கள் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது அதில் முக்கிய கீழ எல்லாம் கொடி கீழ தம்பி எல்லா கீழே எல்லாமே இறக்கு கீழே தெரியல வாங்க தமிழ்நாட்டில் மிக மிக பிந்தகிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் வளம் பெற வளர்ச்சி பெற மருத்துவ ஐயா விழு நாத்தி நாலு ஆண்டு காலம் இங்கே வரையதந்து உங்களோடு தோளோடு தொன்னின்று இந்த மண்ணும் மக்களும் வளம் பெற வேண்டும் என ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரே நோக்கம் உங்களுடைய முன்னேற்றம்தான் இது அரசியலுக்காகவோ தேர்தலுக்காக ஓட்டுக்காக நாங்கள் செய்யவில்லை உணர்வு நாங்கள் செய்கின்றோம் செய்து கொண்டிருக்கின்றோம் இனியும் செய்வோம் அந்த அடிப்படையில தான் இங்கே நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள் மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி எனக்கு முன்பு பேசியவர்கள் அத்தனையும் பேசிவிட்டார்கள் நான் சொல்லியிருக்கின்றேன் அவர் ஒரு எழுத்தாளர் எத்தனையோ ஊடகங்களுக்கு குறிப்பாக செய்தித்தாள் வார இதழ்கள் மாத இதழ்களுக்கு கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள் ஒரு நாட்டிய கலைஞர் அது நடைபெருக்கு தெரியாது நாட்டிய கலைஞர் பண்முகம் உடையவர் ஐநா மன்றத்திலே சென்று அங்கே வீரத்தோடு பெண்கள் பாதுகாப்பு எங்களுக்கு எங்களுக்கு வேண்டும் என்று உங்களுக்காக நம்முடைய நாடாளுமன்றத்தில் முழக்கமிடமாட்டாரா நிச்சயமாக செய்வார் பசுமை தாயகம் தலைவராக இருபது ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு தமிழ்நாட்டில் புதுவையிலும் முப்பது லட்சம் மரங்களை நட்டிருக்கின்றார் அவர் தலைமையில ஆயிரக்கணக்கான ஏரி குளங்களை தூர்வாரிக்கின்றது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் என்றால் என்று ஊரூராக கிராமம் கிராமமாக கல்லூரி கல்லூரியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டு நல்ல ஒரு வேட்பாளர் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நேர்மையானவர் உண்மையானவர் உழைக்கின்றவர் எல்லாவற்றுக்கும் மேல் அவர் பெண்களுக்கு எந்தாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கே முதல் முதலே சென்று குரல் கொடுப்பது மட்டுமில்ல அந்த பெண்ணுக்கு நியாயத்தை கொண்டு வருவார் நியாயத்தை மீட்டெடுப்பார் அனுப்ப அதுல மட்டும் விட்டு மாட்டாங்க எனக்கு நல்லா தெரியும் பெண்களுக்கு பிரச்சனைனா அவங்க பத்திரகலையை மாறிடுவாங்க அவ்வளவு கோபம் வரும் அதுவும் பெண் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்க பார்த்தாலும் ஃபோன் பண்றாங்க போ அங்க போய் போராட்டம் பண்ணுவோம் இல்லை போராட்டம் எல்லாருக்கும் போன் பண்ணி அவங்களை தூங்க முடியாது அப்படிப்பட்டவரை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் ஆக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை மட்டுமல்ல உங்களுடைய ஆசையும் இருக்கிறது நன்றாக புரிகிறது எனக்கு எதிரணியில் உள்ள வேட்பாளரை அவர்களை நான் மதிக்கின்றேன் ஆனால் அவர்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள் நல்ல ஒரு உறுப்பினர் தேர்வு செய்யுங்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே அத்துறை எதிர்ப்புகளை மீறி நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்கள் ஐந்து ஆண்டு காலம் உங்களுக்கு நான் உண்மையாக இருந்தேன் இன்னும் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றேன் இனியும் உண்மையாக இருப்பேன் காரணம் தமிழ்நாட்டில் எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி என் மீது நம்பிக்கை வைத்து என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து அந்த நன்றிகடன் என் வாழ்நாள் முழுவதும் இருக்கும் நிச்சயமாக அந்த ஐந்தாண்டு காலத்திலே பல திட்டங்களை நான் கொண்டு வந்தேன் தருமபுரி மாவட்டத்துக்கும் தருமபுரி தொகுதிக்கும் இந்த திட்டங்கள் சில திட்டங்கள் அது முழுமை அடையவில்லை அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் கடந்த நாடாளுமன்றத்திலே நான் போட்டியிட்டேன் வெற்றி பெற முடியவில்லை தான் அந்த திட்டங்கள் நிலுவையில் இருக்கிற திட்டங்கள் எல்லாம் சௌமியா அன்புமணி அவர்கள் நிச்சயமாக முடித்து வைப்பார்கள் அதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவன் நான் ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு கிராமத்திலும் என்ன பிரச்சனைகள் தமிழ்நாடு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் தருமபுரி மாவட்ட மக்களிடம் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தெரியுது பிரச்சனை என்னன்னு தெரியுது தீர்வு என்னன்னு தெரியுது அந்த அதிகாரம் நமக்கு வந்தால் தான் அந்த கையெழுத்துப் பொருளின் அதிகாரம் வந்தால் எனக்கு ஒரே நாளிலே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தொண்ணூறு விழுக்காடு பிரச்சனைகள் என்னால் தீர்க்க முடியும் ஒரே நாளில்

இந்த திட்டம் நீண்ட காலம் இதற்கு எத்தனையோ போராட்டம் மாற்பாட்டம் விழுவதாயிகளை தேட்டி எத்தனையோ மாநாடுகள் நடத்தி அதன் பிறகு தான் அவருக்கே தெரியுது ஓஹோ என் தொகுதியில் இந்த திட்டம் அவ இருக்குதா அதன் பிறகு வலியுறுத்தி வலியுறுத்தி அதுக்கு ஒரு ஒதுக்கீடு செய்கிறது நிதி ஒதுக்கீடு அவ்வளோதான் திட்டம் முழுமை அடையவில்லை போன்று இங்கே நம்முடைய ஐயா மையம்